மூன்றாவது முறையா வைக்கிறேன்டா மோடி.
வெட்ட மாதிரி அண்ணா வைகள் அண்ணா.
பச்சை வாழகண்ண வைக்க போகிறேன். மூன்றாவது முறையாக ஒரு சிசுவுக்கு சமமாக வெட்ட வெட்ட தொழிலுக்கு வருது. பச்சை வாழகண்ண வைக்கிறேன்.
ஐயா வேண்டாம் ஐயா, வேண்டாம் ஐயா, வேண்டாம் ஐயா, ஐயா
இறவந்தா ஓ
ஐயா பச்சை மோடி தவிர்த்து வேற ஏதாவது மோடி வைகளை எடுக்கணும் ஐயா. பச்சை மோடி மட்டும் வேண்டாம் ஐயா, வேண்டாம் ஐயா. ஐயா
மோடி எடுக்க வந்தது தவறு ஐயா என்று என் பாதம் அணிந்து ஓடுறா உனக்கு போய் தர்றேன்.
கண்ணே தெய்வா,
சுவாமி இறைவா, சுவாமி
தெய்வா அன்றைய தாய்கிடத்திலே சத்தியம் சேர்க்கேன் தெய்வா.
சுவாமி சுவாமி
பச்சை வாயம் மோடி வைக்க மாட்டேன், எடுக்க மாட்டேன், தாய்கிடத்திலே சத்தியம் சேர்க்கேன் தெய்வா.
இறைவா,
இப்போது இந்த நேரத்தில் பார்த்து பச்சை வாயம் மோடி வைக்கிறார்கள் தெய்வா. இந்த பாவினை எப்படி இருக்க போற தெரியவில்லை தெய்வா.
சுவாமி இறைவா, சுவாமி சுவாமி கலங்க வேண்டாம் சுவாமி.
தெய்வா
தங்கள் தாயகப்பட்டவளோ வாழ பந்தில் என்னும் கிராமத்திலே பச்சைவாழி அம்மனாக அமர்ந்திருக்காள் சுவாமி. தங்கள் தாயத்தான் தொட்டிருக்கும் இழுத்துக் கொண்டு எப்படியாவது எடுத்து விடுங்கள் சுவாமி.
உண்மைதான் தெய்வா, உண்மைதான். வாழப்பதி கிராமத்தில் என்னுடைய தாயகப்பட்ட பச்சைவாய் அம்மனாக அமர்ந்திருக்காளே, என் தாயத்தான் தொட்டிக்கு நினைத்துக் கொண்டு இந்த பச்சைவாயம் மோடி எடுக்கிறேன் தெய்வா. ஐயா வைகளை எடுக்கிறேன் ஐயா, எடுக்கிறேன் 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 ஐயா.
பச்சை வாழைக்கண்ணு எடுக்க போறேன். வர்ற பார்ப்போம். ஓ பக்கிறதுண்ட உக்கிறதுண்ட விக்கிறதுண்ட மத்தகா மேவுகண்ட விண்டகண்ட மண்டகண்ட மத்தகா. ஓ
அம்மா தாயி, மூன்றாவது முறையாக பச்சை வாயம் மோடி வைக்கிறேன் அம்மா. இந்த பச்சை வாயம் மோடி எடுக்கும் நேரத்தில் எனக்கு எந்த ஒரு ஆபத்தும் நேர்ந்திராமல் நீங்கள் தான் தாய் துணை இருக்க வேண்டும் அம்மா தாயி. பச்சைவாயே ஓடிதானை எடுக்க போரே, எடுக்க போரே,
பச்சை வாழு மோடிதானே எடுக்க போறே எடுக்க போறே.
பச்சைவாயே ஓடிதானை எடுக்க போரே, எடுக்க போரே. மலையாள
ஆ ஆ அம்மா
மலையாள பகவதி வந்து நம் காத்தருள்வாய்.
பச்சை வாழ மோடிதனை எடுக்க போறே எடுக்க போறே.
ஓடி வா ஓடி வா,
கண்ட கருப்பண்ண வடிவா வடிவா
பச்சைமலை மோடிதலை எடுக்கவா எடுக்கவா,
பச்சைவாழ மோடிதனை எடுக்கவா எடுக்கவா.
மலையாள பகுதியை ஓடி வா ஓடி வா, மாரியம்ம தாயே ஓடி வா ஓடி வா,
ஆதிபர சக்திய வடிவா வடிவா
அங்காள ஈஸ்வரியை ஓடி வா ஓடி வா, பொன்னியம்ம தாயே ஓடி வா ஓடி வா, கங்கையம்ம தாயே ஓடி வா ஓடி வா, பச்சைமலை மோடிதலை எடுக்கவா எடுக்கவா.
பச்சைவாழ மோடிதனை எடுக்கவா எடுக்கவா.
நாதர் முடி மேல் இருக்கும் நல்ல பாம்பே உனக்கு நல்ல பெயர் வைத்தது யார் சொல்லு பாம்பே. நாதர் முடி மேல் இருக்கும் நல்ல பாம்பே உனக்கு நல்ல பெயர் வைத்தது யார் சொல்லு பாம்பே. ஆதி சிவன் தலையில ஊர் கொடுத்த பால் குடித்து உயிர் வளர்த்தாய் பால் உண்ட சுவை மாறு முன்னு நன்றி மறந்தாய். பஞ்சமற்ற தொழுண்டனுக்கு வஞ்சனை செய்தாய், பஞ்சமற்ற தொழுண்டனுக்கு வஞ்சனை செய்தாய். இந்த பிஞ்சு மகன் கால்களுக்கு நன்றி கொடுத்தாய். பெயருக்கு தகுந்தாற்போ மாறிவிடு, இந்த பிள்ளையை மறுபடியும் வாழ வீடு. நெஞ்சோ மாறிவிடு பிள்ளையை வாழ விடு, நெஞ்சோ மாறிவிடு பிள்ளையை வாழ விடு, நெஞ்சோ மாறிவிடு பிள்ளையை வாழ விடு, நெஞ்சோ மாறிவிடு பிள்ளையை வாழ விடு. சங்க புலவர்களாவில் அடங்கிய சந்ததி மீதோ நாடு, மஞ்சள் குங்குமனாவில் அடங்கிய சந்ததி மீதோ நானு. நாதர் பாகம் சூடிய நாக பாம்பே உன் மேலானை, தேவடி மீதோர் ஆணை, அவ திருவடி மீதோர் ஆணை, பன்மேலானை என் மேலானை உன் மேலானை.
தொட்டா எடே
நெஞ்சோ மாறிவிடு பிள்ளையை வாழ விடு, நெஞ்சோ மாறிவிடு பிள்ளையை வாழ விடு, நெஞ்சோ மாறிவிடு பிள்ளையை வாழ விடு.
தொட்டு பாரு, நெருங்கு.
கண்ணே தெய்வா சுவாமி இறைவா,
தெய்வா,
சுவாமி
அன்றைய தாய் தினத்திலே சத்தியம் செய்தேன் தெய்வா.
சுவாமி
அந்த சத்தியமோ என்னவென்று தெரியவில்லை தெய்வா.
சுவாமி இறைவா, சுவாமி
தெய்வா, இந்த பச்சை போட்டு நடிக்க அருகே சென்றால்
அருகே சென்றார்.
அதன் அருகில் கூட என்னால செல்ல முடியவில்லை தெய்வா.
சுவாமி சுவாமி
தெய்வா, இந்த பச்சை மரம் மோடி நடிக்க அருகே சென்றால் தெய்வா, கால்களும் சோறுதாடா கருப்பண்ணா கருப்பண்ணா கண்டபடி தள்ளுதடா கருப்பண்ணா.
சுவாமி அருகே சென்றார். சுவாமி சுவாமி
கால்களும் சோறுதாடா கருப்பள்ளனா கருப்பள்ளனா கண்டபடி தள்ளோதாடா கருப்பள்ளனா.
கால்களும் சோறுதடா கருப்பண்ணா கருப்பண்ணா கண்டபடி தள்ளுதடா கருப்பண்ணா. மார்ப குதடா கருப்பண்ணா கருப்பண்ணா மயக்கும வருகுதடா கருப்பண்ணா.
மார்ப அடைக்குதாடா கருப்பள்ளனா கருப்பள்ளனா மயக்கம் வருகுதாடா கருப்பள்ளனா
சுவாமி
மார்ப குதடா கருப்பண்ணா கருப்பண்ணா மயக்கும வருகுதடா கருப்பண்ணா.
சுவாமி இறைவா
மயக்கம் வருகுதாடா கருப்பண்ணா.
மூச்சி திணறுதடா கருப்பண்ணா கருப்பண்ணா முட்டி மோதி தள்ளுதடா கருப்பண்ணா. தெய்வா அறிவு கற்றுக் தெய்வா.
சுவாமி
மொட்டை மாடி தள்ளோதாடா கருப்பண்ணா
மூச்சி திணறுதடா கருப்பண்ணா கருப்பண்ணா முட்டி மோதி தள்ளுதடா கருப்பண்ணா. தலையும் சேருதடா கருப்பண்ணா கருப்பண்ணா தடுப்பறவை கூடடா கருப்பண்ணா.
கருப்பையனா மயக்கம் வருகுதாடா கருப்பண்ணா
மார்பாடு குடடா கருப்பண்ணா கருப்பண்ணா மயக்கும் அவரு குடடா கருப்பண்ணா.
மயக்கம் வருகுதாடா கருப்பண்ணா.
மூச்சி திணறுதடா.
நேத்தே சொன்னேன், நேத்தே சொன்னேன். எங்க என் பேச்சு கேட்கற? அதே செஞ்சிருக்க.
மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவே, ஒரு மரமானாலும் பழமுதிர் சோழ மரமாவே.
ஒரு மரமானாலும் பழமுதிர்
அரே கல்லானாலும் தணிகை மலையில் கல்லாவே. மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவே, ஒரு மரமானாலும் பழமுதிர் சோலையில் மரமாவே.
வழி வழி விடுங்க, வழி விடுங்க, வழி விடுங்க.
எடுக்க போறேன், எடுக்க போறேன்.
உயிரில்லா மொழிதனை எடுக்க போறேன், எடுக்க போறேன்.
உயிரில்லா மொழிதனை எடுக்க போறேன், எடுக்க போறேன். மலையாள
ஆ அம்மா
மலையாள பகவதி வந்து நம்மை காத்தருள்வாய்.
உயிரில்லா மொழிதனை எடுக்க போறேன், எடுக்க போறேன்.
கந்த கருப்பண்ண ஓடி வா, ஓடி வா.
கண்ட கருப்பண்ண ஒளிவா ஒளிவா,
உயிரில்ல மோடிதனை எடுக்கவா, எடுக்கவா.
உயிரில்லா ஓடு எடுக்கவா எடுக்கவா.
மலையாள பகவதிய ஓடி வா, ஓடி வா. மாரியம்மன் தாயே ஓடி வா, ஓடி வா. அங்காள ஈஸ்வரிய ஓடி வா, ஓடி வா. உயிரில்ல மோடிதனை எடுக்கவா, எடுக்கவா.
கார்த்திகை விளக்கு பெண்களுடன் திரு காவடி சுமக்கும் தொண்டருடன். கார்த்திகை விளக்கு பெண்களுடன் திரு காவடி சுமக்கும் தொண்டருடன் அதை கூப்பிடும் ஞான மலர்களுடன் ஒரு புல்லாய் முளைத்து தடுமாறும், புல்லாய் முளைத்து தடுமாறும் எனக்கும் பாடும் மயிலே என் மேனி அதில் அழகிய தோகை என் உள்ளம்.
அந்த அற்ப ஒவ்வொரு மணி மறுத்துக் கொண்டிருக்கான்.
உண்மை அண்ணா,
அப்படி என்றால் நமக்கு அன்று நமக்கு வரம் கொடுத்தால் அந்த சக்தி நமக்கு துணை புரியாமல் என்ன செய்து பார்த்து விட்டு வாடா.
உண்மை. இதோ பார்த்துட்டு சொல்கிறோம் அண்ணா. ஏய் சக்தி, என்னடி செய்து கொண்டிருக்கிறேன்? பாதாள சிறையில் கைவிலங்கோடு கதறி கதறி அழுது கொண்டிருக்கிறாயா? மறந்து அண்ணா, அந்த பகவதியானவன் கைவிலங்கோடு பாதாள சிறையில் கதறி கதறி அழுது கொண்டிருக்கிறாள் அண்ணா.
தம்பி, பகவதி பாதாள சிறையில் கைவிலங்கோடு கதறிக் கொண்டிருக்காள். அற்ப ஜோயனுக்கு துணை புரிந்து கொண்டு யார் என்றே தெரியவில்லை.
உண்மை அண்ணா.
யாராக இருந்தால் நமக்கு என்னடா? இந்த அற்ப ஜோயனுக்கு வைக்கிறண்டா கடைசியா மோடி இந்த கண்டன் உயிரையே.
அப்பேற்பட்ட அண்ணா. அண்ணா அண்ணா, வந்திருப்போம் யார் என்றே தெரியவில்லை. நான் வைக்கின்ற ஒவ்வொரு மோடியும் கரை தொட்டி எடுத்துக் கொண்டிருக்கிறேன் அண்ணா. உங்கள் உயிருக்கு ஏதாவது ஆபத்து நேர்ந்திட போது அண்ணா. அண்ணா,
தம்பி, என் உயிருக்கு ஒருபோது ஆபத்து வராது.
அண்ணா, பேர் வட்டவர
அன்று பெற்றிருக்கிறேன் வராம். ஏழரை கோடி இந்திர மந்திரஜாலம், கோடி விட்ட கொடுவாங்க போகின்ற ஜாலம், மாயா ஜாலம், வீரமறைய ஜாலம், மோடி வைப்பது மோடி எடுப்பது. அது மட்டுமின்றி என்னுடைய உயிரையே அந்த அம்மனுடைய கலசத்திலே பதிவு வைத்திருக்கிறேன். அற்ப ஜோயன் என் உயிரை தொட்டானால் இவன் இதே எடுத்து கட்டனடா.
வாழுங்கள் அண்ணா.
என்னுடைய உயிரை ஜெய் பகவதே. என்னடி செய்து கொண்டிருக்க? கேவலம் வீதி வீதியாக பிச்சைக்கார அற்ப ஜோயன் இந்த கண்டன் வைக்கின்ற மொழி ஒவ்வொருத்தன் கரம் தொட்டு எடுக்கிறான். அப்படி என்றால் நான் வாங்கிய வரம் எங்கே? பகவதே, உன்னிடத்தில் பெற்ற இந்த வரங்கள் அனைத்து வரத்தை ஒன்றாக திரட்டு இந்த கண்டன் உயிரையே பணயமாக வைக்கிறேன். அற்ப ஜோயன் என் உயிரை கரம் தொட்டு எடுத்தானால் அவன் சிரசாகப்பட்டது மூணே முக்கால் நாளுக்குள் படார் என்று வெடித்த சதக்கணும்.
கடைசியாக இந்த கலசத்தின் மோடியோடு இந்த மோடி வைக்கிற காட்சி முடிஞ்சு மந்திர சக்தியாக அவங்களை உள்ள போட்டிருக்காங்க.
சொல்ற பாப்பா
அவ திருப்பி காளி அவதாரம் எடுத்து வரா. இவங்களை அழிக்கிறதுக்காக முடியாத அவ திருப்பி காளி அவதாரம் எடுத்து வந்து இவங்களை அழிக்க போறா. வேற ஒன்றும் கிடையாது. காதறந்த ஊசியும் கடைக்கோழி வராது காலம். செத்து போன பிறகு அறுந்து போன ஊசி கூட கூட வராது. இருக்கிற வரைக்கும் நல்லா இருக்கும், வேற ஒன்றும் கிடையாது. எல்லாருக்கிட்டையும் சண்டை இல்லாத பகையில்லாத சந்தோஷமா வாழ்ந்துட்டு போவதான காலங்கள், வேற வழி கிடையாது. ஏன்னா இந்த தோழர்கள்லாம் வந்து லட்சுமிபுரத்தில் பார்த்தேன், அப்போ நல்லா தான் இருந்தேன் நான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. டாக்டர் குணசேகர்கிட்ட சேர்த்துருந்தாங்க. இன்றைக்கி பத் பன்னெண்டு மணிக்கு டிஸ்சார்ஜ் ஆகிறேன் நான். ஏன்னா வேறு வழி இல்லை. டாக்டர்கிட்ட சொன்னேன், ஐயா நீங்கள் மட்டும் என்னை விடுங்க, வேறு வழி இல்லை. இந்த திருவண்ணாமலையில் குணசேகர் டாக்டர்கிட்ட சேர்த்துருந்தாங்க. மூணு நாளாக பெட்டில் தான் இருந்தேன். இன்றைக்கி மட்டும் சொன்னேன் அந்த ஐயா கிட்ட கையெடுத்து கும்பிட்டேன், ஐயா இன்றைக்கி என்ன அது என்னவோ தெரியல, கருந்துவாமுடி போனான்ற ஒரு இவ்வளோ நாளாக நடத்து போல அந்த கருந்துவாமுடி போனான்ற ஒரு நோக்கம் எனக்கு ஒன்றுமே புரியல. எங்க ஐயா குணசேகர் ஐயா போனால் போய் பார்த்துங்கன்னாரு. ஆனால் வீட்டுக்கு வந்து ஜுரம் எடுத்துக்கிச்சு, எனக்கு ஒன்றுமே முடியல. அது மட்டும் எங்கள் தம்பி பையனை கூப்பிட்டு வா கார் எடுத்து நான் அந்த ஊர் போயே ஆகணும், வேறு வழி கிடையாது, போய் தான் ஆகணும் அந்த கருந்துவாமுடி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்திருக்கு. வேறு ஒன்றும் கிடையாது. இங்கே கடைசியாக இந்த மோடி வைக்கிற காட்சி முடிஞ்ச பிறகு அந்த அம்மா வெளியே வர போகிறா. இந்த காளி அவதாரம் எடுத்து நீங்கள் என்ன செய்ய போகிறான்ற கடைசி கடத்தை பார்க்க இருக்கிறீங்க. தயவுசெய்து அமைதியாக அமர்ந்து காட்சி பார்த்து.
செத்தான் பாரு, அவன் செத்து விட்டாண்டி, தலை தொங்கி போச்சு, செத்து போனோம், முனங்க இருக்கக்கூடாது. தூங்கி போய் கடாசிரிய. ஓ உயிர் கீதோ சொல்றமா பெண்ணுடைய வீர.
அம்மா தாயே, கடைசி முறையாக இந்த கண்டனாகப்பட்ட நானுடைய உயிருள்ள கலசம் மோடி வைத்தேன் தாயே. இந்த உயிருள்ள கலசம் மோடி மட்டும் நான் நிறுத்தி விட்டேன் என்றால் நான் உங்களை நிச்சயமாக காப்பாற்றி விடுவேன் தாயே. இந்த உயிருள்ள கலசம் மோடி நான் எடுக்கும் நேரத்தில் எனக்கு எந்த ஒரு ஆபத்தும் நேர்ந்திராமல் நீங்கள் தான் தாயை துணை இருக்க வேண்டும் அம்மா தாயி. உயிர் உள்ள.